டே விக்கி, டே விக்கி. அண்ணே, அண்ணே, எங்க அண்ணே.
ம்.
சாரி, எங்க அண்ணனை கூப்பிட வந்தேன்.
ஆ, கூப்பிடுங்க.
ஐயோ, இவனை அண்ணன்னு கூப்பிட்டா நம்மள நக்கல சிரிப்பானே. ஐயோ, விக்கின்னு கூப்பிடுறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. இந்த மேடம் என்ன நினைப்பாங்க?
ம், கூப்பிடுங்க.
ஐயோ, வசமா சிக்கிருக்கேனே. இப்ப அண்ணனும் கூப்பிட முடியாது, விக்கினும் கூப்பிட முடியாது. தப்பான நேரத்துல வந்துட்டனோ. இந்த பொண்ணு வேறங்க நிக்குத.
பரவாயில்லண்ணே, எப்படி கூப்பிட்டீங்களோ அப்படியே கூப்பிடுங்க. உங்க அண்ணனை தானே கூப்பிடுறீங்க.
என்னம்மா சொன்ன?
கூப்பிடுங்கண்ணேன்னு சொன்னேன்.
இந்த பொண்ணை பார்த்தாயா எனக்கு பாசம் வருது. விக்கி அண்ணா, விக்கி அண்ணா.
டேய், என்ன சொல்லி கூப்பிட்டா?
விளையாடாதடா, பக்கத்துல மேடம் இருக்காங்க.
ஓ, அதான் சார் அண்ணன்னு கூப்பிட்டீங்களோ? அதான் நான் பார்த்தேன், நம்மளை பார்த்து ஒருத்தன் அண்ணன்னு கூப்பிடுதானேன்னு பார்த்தேன். அது நீ கூப்பிடுவியா?
டேய், சோதிக்காம வாடா.
இல்லடா, எனக்கு வேலை இருக்கு, மறுபடி கூப்பிடு, நான் வாரேன்.
டேய், மிதிச்சிருவேன் பாத்துக்கா.
இல்ல, நீ அண்ணன்னு கூப்பிடு, அப்பதான் நான் வருவேன்.
டேய், என்னை பத்தி தெரியும்ல.
இல்லடா, நான் இப்ப ஆபீசரு, நீ என்ன அண்ணன் தான் கூப்பிடணும்.
வேண்டாம்டா, அந்த மேடம் பாக்குறாங்க. ஏற்கனவே நான் உன்னை விக்கி விக்கின்னு கூப்பிட்டதுக்கு அந்த மேடம் ஒரு மாதிரி பார்த்தாங்க. பிறகு பரவாயில்ல, உங்க அண்ணன் தானே கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அது நக்கல சொன்னாங்களோ கோவத்தை சொன்னாங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
அவங்க ரொம்ப நல்ல பொண்ணுடா, அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க.
என்ன இருந்தாலும் போலீஸ்காரங்கல்ல.
சரிடா, மறுபடியும் நான் அண்ணன்னு கூப்பிடு.
முடியாது.
சரி, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போயிட்டு வரட்டா?
டேய், நில்லுடா.
டேய்,
நல்ல அண்ணன், நல்ல தம்பி.
ஓ, ஐயா குமா அண்ணனை கூப்பிடணுமா?
ஆமா, அண்ணன் தான் கூப்பிடணும். ஐயா இப்ப பெரிய ஆள் தெரியுமில்ல.
எனக்கு என்னைக்குமே நீ விக்கிதான்.
நல்ல பொண்ணு தர செல்லம் கொடுத்து வச்சிருக்கான்.
ஆமா ஆமா, எனக்கு என்ன பண்ணாதடா.
சரிடா, சாப்பிட்டியாதான்?
செம்பல காய் இப்பதான் சாப்பாடு கொடுத்தாங்க. தாத்தா உன்னை கூட்டிட்டு சொன்னாங்க, வா.
ஏன்டா?
ஏதோ பழைய சொத்தாண்டா, அவங்க தாத்தா கையெழுத்துல தேவைப்படுதான். அதான் பேர பிள்ளைங்க இருப்பாங்க, கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
அது எப்படி தாத்தா சொத்துக்கு பேரன் இப்போ கையெழுத்து போட்டு கொடுப்பானுவ?
அதுக்கு தானே உன்னை கூட்டு போய் சொல்லிருக்காங்க தாத்தா.
அதுக்கு இருக்குடா.
ஏன்னா உன் மோர வாக்கு அப்படி, உன்னை பார்த்தாலே பயத்துல கொடுத்துருவாங்க.
ஒன்ன சரிடா, ஏதாவது சாப்பிட்டியா என்ன?
சாப்பிட்டேன்டா, நிஜமாவே செம்பலி அக்கா கொடுத்தாங்க.
சரி வா, ஜூஸ் ஏதாவது வாங்கி தரேன், குடிச்சிட்டு போலாம் வா.
அது வேணா சரி. இந்த சீத்தாப்பழம் ஜூஸ் இருக்காண்டா, அதை வாங்கி கூட.
சரி வா, வாங்கி தரேன் வா.
இப்படித்தான் இருக்கணும்.
ஆனா அண்ணன் மட்டும் சொல்லிட மாட்டேன்.
முடியாது.
அண்ணன்னு சொல்லாம நானும் விட மாட்டேன்டா.
பாப்போண்டா.
ஸ்டேஷனை பாத்துடுங்க, ஒரு சின்ன வேலை இருக்கு.
ஆ, okay sir.
நீ எப்பவுமே என் அண்ணன் தான்டா, என் உசுருடா. உன்னை வாயளவுல தான் டேன்னு கூப்பிடுறேன், ஆனா மனசு ஃபுல்லா உன் மேல எனக்கு மரியாதை உண்டுடா. என் உசுருடா. நீ காட்டுற பாசத்துக்கு ஈடா எதுவுமே இல்லடா. எவ்வளவு பாசக்காரன். ஒரு அப்பா இருந்தா எவ்வளவு பாசம் கட்டுவாரோ அவ்வளவு பாசம் கட்டுறியடா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா.
இந்த ஃபைல்லாம் வந்துச்சுன்னா நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கேன்.
நீங்க போயிட்டு வாங்க சார், எதனாலும் இன்ஃபார்ம் பண்றேன்.
சரிங்க மேடம், கவனமா இருங்க, எதனாலும் ஃபோன் பண்ணுங்க.
ஆ, okay sir.
இந்த பொண்ணு பாவமா இருக்க. ஏய் விக்கி.
என்னடா இது ஜூஸ் தானே வாங்கி தரேன் வா.
இல்லடா, பொண்ணு பாம்போல வெளியில நிக்கிறாங்க, உள்ள போ சொல்ல.
அது அவங்க டூட்டிடா.
ஊட்டினாலும் பாவமா இருக்குடா.
ஏன்டா அந்த பொண்ணை பார்த்தா உனக்கு பாவமா இருக்கு?
தெரியல, ஆனா அந்த பொண்ணு என்ன அண்ணன்னு சொல்லிச்சு தெரியுமா?
ஓ, அதான் ஐயாக்கு பாசமா?
இல்லடா, இருந்தாலும் பாவமா இருக்குல்ல.
சரி, நீ ஆசைப்பட்டுட்ட. அம்மா, நீ வந்து 2-3 நாள் ஆயிட்டு இன்னும் ஊருக்கு போல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சென்னை இருந்துட்டு திங்கக்கிழமை வாமா.
சார்.
ஆமாம்மா, 2 நாள் எடுத்துட்டு திங்கக்கிழமை வா.
Thank you sir.
சரிம்மா, கிளம்பு. செல்வி மேடம் உள்ள இருப்பாங்க, அவங்கள டூட்டி பார்க்க சொல்லுங்க. அவங்க 2 நாள் லீவ்ல இருந்திருக்காங்க, இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க பாத்துக்கிடுவாங்க, நீங்க கிளம்புங்க.
Thank you sir.
தேவிக்கு நான் என்ன சொன்னாலும் கேக்குறியடா, அவ்வளவு பாசமாடா என் மேல. நீயும் அப்படிதான், பொண்ணு தெரியும் அப்படிதான், நான் தான் உசுரா இருக்கீங்க. எனக்கு என்னன்னு தெரியலடா, அழுகையா வருது. என் மேல பாசம் கட்டுறதுக்கு நீங்களாம் வருவீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுடா. அதுக்குதான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னா என்னமோ தெரியல. உங்க அன்பு கிடைக்கிறதுக்குதான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கேன். உங்களை யாருக்காகவும் இழக்க மாட்டேன்டா.
சரிம்மா, பாத்து கிளம்புனா.
Thank you sir.
போதுமாடா, உன் தங்கச்சி உள்ளதான் போச்சேன்னு நான் லீவே கொடுத்துட்டேன், போதுமா?
போதும்டா.
இவனுக்கு அந்த பொண்ணு மேல பாசம் வருது. என்னடா ஒரே குழப்பமா இருக்கு. ஏற்கனவே பொண்ணு தர கதைக்கே எனக்கு இன்னும் விட கிடைக்கல, இதுல என்னடா இது புது குழப்பம். நிஜமா இந்த பொண்ணு பார்த்தா உனக்கு பாசம் வருது?
எனக்கு ஒண்ணு இல்ல, தாத்தாக்கும் தான். தாத்தா கூட சொன்னாங்களே.
போதும் விட்டு, என்ன முடியல, வா கிளம்புவோம். ஜூஸ் வாங்கி தரேன், குடிச்சிட்டு கிளம்புவோம் வா.
நல்ல நேரம் ஞாபகப்படுத்தினடா. நான் நேத்தே நினைச்சேன் பத்துக்க அந்த ஜூஸை குடிக்கணும்னு. நல்ல நேரம் ஞாபகம் வந்துட்டு.
ஐயோ என் செல்ல தம்பி கியூட்டா இருப்பானே, வாடா. டேய், அண்ணன் வேணா தூக்கிட்டு போட்டுமாடா.
டேய், என்ன பச்சை பிள்ளை நினைச்சியாடா?
உன்னை பச்சை புள்ளையில தான் தூக்கி சமக்க முடியல, இப்ப மாதம் அந்த பாக்கெட்டை கொடுடா. இப்ப பாரு, உன்னை தூக்குறேன் பாரு.
டேய் வேண்டாம்.
இல்லடா, உன்னை நான் தூக்கிட்டு தான் போவேன்.
டேய் பொண்ணு திரட்டு சொல்லி கொடுத்துருவா பாத்துக்க.
பொண்ணு தர வீட்டுல இருக்காண்டா.
டேய், எனக்கு ஜூஸ் வாங்கி கொடுடா.
சரி சரி, வா வா வா. இந்த ஊராடா?
ஆமாடா, தாத்தா இந்த ஊர் தான் சொன்னாங்க.
சரி, நான் இதுல நிக்க, நீ போய் போய் பாரு போ.
ஏன் சார் அங்க வர மாட்டீரோ?
இந்த ஊர் தான் என் கூட ட்ரைனிங் எடுத்தான், நீ போயிட்டு வா, அங்க கண்ணெல்லாம் படக்கூடாது, நீ போ.
என்ன விட்டுட்டு போயிட மாட்டிய?
ஆமா, உன்னை விட்டுட்டு போற அவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தேன். எது பிரச்சனை மட்டும் போன் பண்ணே, நான் இதுல நிக்க.
டேய், நான் ஒத்தையில போனா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்டா, நீயும் வாயேன். அங்க வேற ஆட்களா இருப்பாங்க.
இவன் நல்ல சமாளிப்பியா, போடா.
உன்ன போய் கூட்டு வந்த மாதிரி இத பொண்ணு தர கூட்டு வந்தேன்னு வச்சுக்கயேன், என்ன எங்க விட்டுட்டு அவன் போயிருப்பான். நீயும் இருக்கிய.
போடா, புலம்பாம போ.
என்னமோ இந்த ஊர்ல வேண்டாத வேலை பாத்துருக்க. இருடா, நான் கண்டுபிடிக்கிறேன்.
போடா போ. என்ன வருத்து வாரா.
எனக்கு ஒண்ணு ரொம்பலாம் வித்தியாசம் தெரியலையே. எப்படி வித்தியாசம் தெரியும்? அவ கரெக்டா தான் சொல்றா. இப்ப ஏன்னா கல்யாணம் பண்ணணும்னு இருக்குது. அத்தடி, ஏன் இப்படி சொல்ற? அவ சும்மா சொல்றா. அப்படிதானே தென்மொழி? இல்ல, நிஜமா தான் சொல்றேன்.
இங்க பாருங்க, நீங்க எல்லாம் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிடாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நம்மளே சுத்தி சுத்தி வருவாங்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான். சே சே, என்ன சொல்ற? அப்பெல்லாம் இருக்காது. இன்னொன்னு, அவங்க எதுக்கு நம்மளே சுத்தி சுத்தி வரணும்? அவங்களுக்கு வேலையே இருக்காதா? கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே பொறுப்பு அதிகம். கல்யாணத்துக்கு முன்னாடி தனி கட்டியா சுத்திட்டு இருப்பாங்க, அதனால நம்மளே சுத்தி சுத்தி வர மாதிரி இருக்கும். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க குழந்தை, ஃபேமிலி எல்லாம் பார்க்கணும்ல. அதெல்லாம் சும்மாதான். என்ன சொல்ற? கிஷோர் ரொம்ப மாறிட்டாங்க தெரியுமா? சே சே, அப்பெல்லாம் இருக்காது தேன்மொழி, நீ ஏதோ தப்பா நினைக்கிற. அவங்க மாறி இருக்க வாய்ப்பு இல்ல. ஆனா எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்ல. பாரு, ஹனிமூன் கூட எங்களை அனுப்பவே இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி கிஷோர் சொன்னாங்க அங்க எங்கன்னு கூட்டிட்டு போறேன்னு. ஒரு வாரம் வீட்டுக்குள்ளே தான் இருக்க. எனக்கான மாதிரி உங்களுக்கு ஆயிராம நீங்களும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க, சரியா? இல்ல தேன்மொழி, ஏதாவது காரணமா தான் இருக்கும். இங்கே இருக்கீங்க, இங்க ஒண்ணு யாரா தொந்தரவு பண்ணுதாங்களா? ஜாலியா தானே இருக்கீங்க. அதானே, எங்களுக்கெல்லாம் ஏதாவது கிடைக்குதா என்னமோ. ஆனா உண்மையிலே கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் தலைகீழ மாறுது. என்ன சொல்ற? ஆமா, அவங்க குடும்பம் நம்ம குடும்பம்னு பிரிச்செல்லாம் பேசுறாங்க. எங்க குடும்பத்தாருக்கு தப்பு பண்ணாங்க, இல்லன்னு சொல்லல. ஆனா இப்ப என்ன பார்க்கணும்னு வந்திருக்காங்க. யாருமே என்ன பார்க்க விடுறதே இல்ல. என் மனசு எவ்வளவு வலிக்கு தெரியுமா? அம்மாவும் அண்ணனும் விருந்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. மூஞ்சி அடிக்கிற மாதிரி கிஷோர் பேசிட்டாரு. ஆனா அதெல்லாம் மறந்து நான் அவர் கூட சிரிச்சு பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என் வலியை யாருமே புரிஞ்சுக்கல. சரி, ஃபீல் பண்ணாத. என்னதான் இருந்தாலும் அவங்க என்ன பெத்தவங்க, என்ன கூட பிறந்தவன். அவங்க கிட்ட பேச கூட விட மாட்டேங்கிறாங்க. ஆனா இவங்க கிட்ட மட்டும் நம்ம ஜாலியா பேசுறோம், சிரிக்கிறோம். இவங்க மட்டும் அவங்க குடும்பத்தை கூட இருப்பாங்களா? நாம மட்டும் யாரு கூட சேரக்கூடாதா? அப்ப இத்தனை வலிய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டா மாமா கூட பேசிக்கிட்டு இருக்க? ஆமா. இங்க பாருங்க, நான் பண்ண முட்டாள்தனத்தை நீங்க பண்ணிடாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க, சரியா? நீங்க என் ஃப்ரெண்டு மாதிரி நான் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம போயிருவோம். அதெல்லாம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள என்ன கட்டுப்பாடு? அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அவங்க வேற நாம வேற இல்ல. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் கணவன் மனைவி. யாரும் யார் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க கூடாது. உண்மையான காதல் இருந்தா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க தேன்மொழி. அப்படிதான் நானும் நினைச்சேன். கல்யாணத்துக்கு முன்னாடி கிஷோர் வேற மாதிரி, இப்ப வேற மாதிரி. நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. கிஷோர் மாமா அப்பமும் இப்பமும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நீ வீணா குழப்பிக்காத. இப்போ நீ வீட்டுக்குள்ளே இருக்க பத்தியா, அதான் உனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நான் அத்தை கிட்ட சொல்லி நீயும் கிஷோர் மாமா வெளியில போறதுக்கு ஏதாவது சொல்லட்டுமா? இந்த வீட்டுல உள்ளவங்களே புரிஞ்சுக்கல, அவங்க இஷ்டத்துக்கு அபாட்ல போயிருந்தாங்க. யாருமே கவனிக்கிறதே இல்ல. தேன்மொழி, நான் உன்னை சொல்ல வருத்தப்பட மாட்டியா? நீ எல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, அதான் உனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இல்ல ஆனந்தி. இல்ல தேன்மொழி, கூட்டு குடும்பத்துல இருந்துகிட்டு அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. நம்மளை கவனிக்கணும், நம்மளை தாங்கணும் அப்பெல்லாம் நினைக்க கூடாது தேன்மொழி. எல்லாரும் ஒரு வேலையை பாக்குற மாதிரி நம்மளும் பார்க்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். ஆமாமா, அதான் கரெக்ட். இப்பெல்லாம் என்ன இங்க யாருமே கவனிக்கிறது இல்லையா? அப்பா இவ வேற. ஆமா, என்னையும் யாருமே கவனிக்கிறதே இல்ல. சிரிக்காத. இவளை கவனிக்கிறேனா? இவ எப்பவுமே ஒரே மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருப்பா. தேன்மொழி, அப்படி சொல்லாத. பரவாயில்ல, அவ சொன்னா சொல்லிட்டு போட்டு.
சரி, எல்லாம் சரியாயிரும். ஹாப்பியா இரு. இந்த மாதிரி நேரம்லாம் எப்பவும் திரும்ப கிடைக்காது. கிடைக்கிற நேரம் சந்தோஷமா இரு. சந்தோஷம். இங்க என்ன யாருமே புரிஞ்சிக்கல. சரி, வெளியில தான் கூட்டிட்டு போல. எங்க அம்மா வீட்டுக்கார அனுப்பி வைக்கலாம்ல. அவங்க தான் அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்களாமே. யாரா தப்பு பண்ணிட்டா இந்த வீட்டுல உள்ளவங்க மன்னிச்சதாங்க. ஆனா எங்க வீட்டை மட்டும் ஏன் மன்னிக்க மாட்டேங்காங்கன்னு எனக்கு தெரியல. காசு பணம் இல்லைங்கனாலயா, எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டவங்கனாலயா, எனக்கு புரியல. ஐயோ, அப்படிலாம் இல்ல தேன்மொழி. இல்ல, இப்ப நீனும் வசதியானவா, ஆதிரா வசதியானவா, இந்த வீட்டுல வந்திருக்க எல்லாருமே வசதியானவங்க, என்ன தவிர. அதான் எனக்கு இப்படிலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் என்னை யாருமே பெருசா கண்டுக்கிறதே இல்ல. ஒரு உலகத்துல கல்யாணம் முடிஞ்சிட்டா அவங்களை எப்படிலாம் பாத்துக்கிட்டாங்க. என்னையும் இந்த வீட்டுல எல்லாரும் அப்படிதான் பாப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா என்னை யாருமே அப்படி பார்க்கல ஆனந்தி. என்னை யாருமே ஒரு பொருட்டாவே நினைக்கல. எப்பவுமே இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு எந்த வித்தியாசமும் இல்ல. சரி, கிஷோராத வெளியில எல்லாம் கூட்டிட்டு போவாங்கன்னு பார்த்தா அண்ணி அண்ணி அண்ணின்னு தான் சொல்றாங்களே தவிர என் மனசை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. சரி, ஃபீல் பண்ணாத. ஃபீல் பண்ணாம எப்படி இருக்க? எங்க அம்மா பார்க்கணும் போல இருக்கு, ஆனா யாருமே கூட்டிட்டு போக மாட்டேங்காங்க. அதான் காலேஜுக்கு போவியே, அங்க வந்து அவங்கள பாத்துக்க சொல்லு. அவங்க அங்க வந்து பாக்குறதுக்கும் கிஷோர் கூட என் வீட்டுக்கு நான் போறது ஒண்ணா? சரி, விருந்துக்கு கூப்பிடுதாங்கல்ல, அனுப்பலாம்ல. அத்தை ஏதாவது பண்ணா காரணம் இருக்கும் தேன்மொழி. உனக்கு அத்தை பத்தி நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, இந்த குடும்பத்தை பத்தி நல்லா என்னை விட உனக்கு தெரியும். நீ தெரிஞ்சே இவ்வளவு வேதனைப்பட வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுல ஏதாவது பண்ணா அது ஏதாவது காரணம் இருக்கும் தேன்மொழி. ஒரு வாரம் ஆகுது, யாருமே என்ன கவனிக்கவே இல்ல. என்ன நல்லது நினைச்சிட போறாங்க? அது இல்ல, நாங்க பிரச்சாரத்துக்கு போனோம்ல, அதான். நீ சும்மா இரு. அது இனி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் செஞ்சு தரேன். பரவாயில்ல, நீ அதை கேட்டே அது போதும். உண்மையிலே நீ கொஞ்சம் பாசக்காரிதான். அப்போ நானே போடி. சரி, நான் உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரேன். ஏன் மேகி கிண்டி கொடுக்க போறியோ? இப்ப எனக்கு நல்லா சமைக்க தெரியும். ஆனந்தி கேளு. ஆமா, பொண்ணு தர மாமாக்காக கத்துக்கிட்டு இருக்கா. பரவாயில்ல, ஓரளவுக்கு சமைக்க கத்துக்கிட்டா. சாம்பார், ரசம், அவியல், பொரியல் எல்லாம் கத்துக்கிட்டா. நிஜமாவா? ஈவா அதே பொண்ணு தர மாமா மேல இவளுக்கு இருக்க காதலு. எல்லாரும் மாதிரி பொண்ணு தர மாமாவும் சாப்பிடணும்ல, அதான் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு இருக்கா. அவங்க அப்பாக்கு என்ன சந்தோஷம். ஃபர்ஸ்ட் சாப்பிட வைக்கிறதே எங்க அப்பா தானே. அவங்க அப்பாக்கும் அதுலதான் சந்தோஷம். மகா சமைச்சிருக்கானே, அப்பா ஓடி ஓடி வந்துருவாங்க. அந்த கண்கொள்ளாத காட்சியை பார்க்கணுமே. ஆமா, எங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் சமைச்சா பொண்ணுத்தர மாமா தான் சாப்பிடுறாங்க. இவ சமைச்சத முத பொண்ணுத்தர மாமா தான் சாப்பிடணும் ஸ்ட்ரிக்டா சொல்லியதாரு. அதனால இவங்க அப்பா ஒதுங்கிக்கிட்டாங்க. ஓ, நீ என்னைக்காவது கிஷோருக்கு சமைச்சு கொடுத்திருக்கியா? எனக்கு கிச்சனே பிடிக்காது. ஒரு நாள் சமைச்சு கொடுத்து பாரு, சந்தோஷமா இருக்கும். ஏன், ஆண்கள் உங்களுக்கு பெண்கள் சமைச்சு கொடுக்கணும் கட்டாயமா? ஐயோ அது அப்படி இல்ல, அதே ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல பரிமாறுறதுக்காக கொடுக்கறது. இங்க பாருங்க, உங்களுக்காக நான் என்னெல்லாம் ஆசைப்பட்டு சமைச்சிருக்கேன் பாருங்களேன் அப்படின்னு நீ பாசத்தோட கொடுக்கும் போதே அதை அவர் வயிறு மட்டும் சாப்பிட்டு தான் மனைவி தனக்காக எப்படிலாம் சமைச்சிருக்கான்னு உன் மேல ஒரு வித காதலும் அன்பு வரும் பாரு, அதுக்காக சொன்னேன். இப்படிதான் சின்ன சின்ன விஷயத்துல காதல வளர்த்துக்கணும். ஆமா, இவ கூட நேத்து விக்கி மாமாக்கு சமைச்சு கொண்டு போனாலே. ஆமா, நல்லா சாப்பிட்டாங்க, கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துட்டு. ஆமா, ஆனந்த கண்ணீர்னு சொன்னாங்க. இவளையுமா கூட்டிட்டு போன? ஆமா, எனக்கு எல்லாத்துலயும் இவ தானே ஒத்தாசையா இருக்கா. என்னன்னு என் தங்கச்சி மாதிரி மாதிரி இல்ல, என் தங்கச்சி தான். பாத்தியா, உனக்கு பிறகுதானே எனக்கு இவ்வளவு தெரியும், எவ்வளவு பாசமா இருக்கா. நீயும் இருக்கியே. சரி சரி, நானும் உன் மேல பாசமா இருக்கேன். சரி thanks. நீ சமைச்சதை கொடுத்து விக்கி என்ன சொன்னாரு? அதான் சொன்னேனே, அவங்க கண்கள்ல ஆனந்த கண்ணீரை பார்த்தேன். அது போதும், என் ஆயுசுக்கு எனக்கு மாதிரி போதும். அந்த நேரத்துல அவர் என்ன தாயா பாக்குறாரு, அது போதும். நீ ஏன் ஃபீல் பண்ற? ஃபீல் பண்ணாத. நீயும் அதே மாதிரி பாசமா இரு தேன்மொழி. கிஷோர் மாமா ரொம்ப நல்லவரு, நீ இதே மாதிரி நடந்துக்க. மாமாக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ கேட்காமலே எல்லாத்தையும் பண்ணுவாரு. சரி, உன்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டோம், நாங்க வாரோம் சரியா? ரொம்ப thanks. ஏன் ரொம்ப குழப்பத்துல இருந்தேன், சரியா சொல்லி கொடுத்த. இப்பமே கிஷோருக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கிறேன். ஆல்ரெடி எல்லாரும் சமைச்சிட்டாவல, இனிமே எப்படி சமைப்ப? ஐயோ இவ ஒருத்தி. அதுக்கு என்ன, ஒரு சிம்பிள் நீ போய் சமைச்சிட்டு வா போ. கிச்சன்ல எல்லாம் இருக்குதா? இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ அவ சின்ன பொண்ணு. இல்ல நான் பெரிய பொண்ணு. இவளை எப்படி சமாளிக்கிற? அவ என் உசுரு. அவ்வளவு க்ளோஸ் ஆயிட்டீங்களா நான் இல்லாம? நீயும் உசுருதான். நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டா அதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டுமே விட்டுட்டோம். மத்தபடி உன் மேல எங்களுக்கு பாசம் அதிகம் தான். எனக்கு இப்ப தேன்மொழி பிடிக்கல. ஏன்டி பிடிக்கல? நீ மொத மாதிரி இல்ல, இப்ப ரொம்ப மாறிட்ட. முன்னாடி யாருமே குறை சொல்ல மாட்ட, இப்ப நீ ரொம்ப குறை சொல்ற. அது ஒண்ணு இல்ல, எங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்களா, அதுல நான் கொஞ்சம் மாறிட்டேன். இங்கெல்லாம் சரியாயிரும் சரியா? நான் சொன்ன மாதிரி செய். போலாமா? எங்க கிஷோர் மாமா வெளிய வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. புரியுது புரியுது, எனக்கு இப்ப நிறைய புரியுது. ஐயோ பொடுத்துற மாமா பாவம். வாடி. ஏன் பாவம்? மாமா அடுத்த ரூம்ல தான் இருக்காங்க, போய் கேட்டுட்டு வர செல்லம். சரி. அட பாதவத்தி, ஏய் நில்லு. இல்ல எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. அவ விவரமா தான் இருக்கா. நீ சொன்ன மாதிரி கிஷோருக்கு நம்ம சமைச்சு கொடுத்துடலாம், இங்க வச்சே கொடுக்கணும். அப்போ என் மேல ரொம்ப காதல் வரும்.
என்ன போறவன ஆளைய காணோம். என்ன ஏதாவது பிள்ளைல எதுவும் பாத்துட்டு இருக்கானா? டேய் டேய் செல்லமே, அது பிள்ளை தொலைச்சிட்டனா? பொண்ணு தர உண்டு ஆக்கிடுவான். ஐயோ பிள்ளை எந்த திசையில போனான்னு தெரியலையே. என் கூட தான் போனான். டேய் தருண், டேய் தருண்.
வீட்டுல யாருங்க? வீட்டுல யாரு?
என்ன வீட்ல யாரா? வீட்ல ஆள் தான் இருக்கும்.
பின்ன ஆள் இருக்காம மிருகமா இருக்கும். குரல் மட்டும் வருது, ஆளக்கானோ.
வீட்ல யாருன்னு தானே கேட்டீங்க, அதான் குரல் மட்டும் வருது.
அப்படியே வெளியில வந்து சொல்றது.
ஏன் சம்பளமா கொடுக்க போறீங்க?
சம்பளம் கொடுக்க போனா நான் எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்?
ஆமா, வெளியில வந்து பதில் சொல்லுன்னு சொன்னா.
அத்தி பெரிய கிழவியா இருக்கும் போலுக்க. பாட்டி கொஞ்சம் வெளியில வாங்களேன்.
பாட்டியா?
ஹலோ பாட்டி, பாட்டி. அநேகமா அந்த தாத்தாவோட பாட்டியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ பாட்டி, உங்ககிட்ட பேசணும் பாட்டி, கொஞ்சம் வெளியில வாங்க. நீங்க வரல இல்ல நான் உள்ள வரட்டுமா?
உன் மாமியார் வீடு உள்ள வலது காலை எடுத்து வச்சுட்டு வா.
பாட்டி
என்ன மாமியார் வீட்டுக்கு வர மாதிரி உள்ள வரட்டுமான்னு கேட்டுட்டு இருக்க?
பாட்டி.
ஐயோ பாட்டி பாட்டி பாட்டி. ஐயோ பாட்டி, உன்னதான் யாரோ தேடி வந்திருக்காங்க, என்னன்னு கேளு பாட்டி.
ஆத்தி, அது பாட்டி இல்லையா? பியூட்டியான்னு தெரியலையே, பியூட்டி ஆண்டியான்னு தெரியலையே. கூப்பிட்டாலும் சம்பளம் தருவேன்னு கேட்காங்களே.